சிறுகுடல் பக்கத்தில் பக்கத்தில்
சிறுகுடல் பக்கத்துல பெருங்குடல். அது இல்லை சங்கரன் ப்ரோ, நீங்க வேற. அவர் பெரம்பலூர்னு எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காரு.
பக்கம்
துறையூர் பக்கத்துல இருக்க பெரம்பலூரான்னு கேட்கிறாரு.
துறையூர் பக்கமே இல்லைப்பா, பக்கம் இருக்கு.
தெரியாம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுது, அதை நம்ம தான் கரெக்டாக படிச்சுக்கணும். பீட்டரண்ணா இருக்கீங்களா? போயிட்டீங்களா? மணிகண்டன் ப்ரோ வாங்க. Hi bro, welcome. மெசேஜை பார்த்துச்சாப்பா?
ஆஹா ஆஹா.
பார்க்கல.
சங்கு போயிட்டு
பீட்டரண்ணா பீட்டரண்ணாட்ட பேசி ஜெயிக்க முடியாது. மச்சான் மீசை வச்சிருவா பாடினீங்களே, அவ்வளோ பெரிய மீசையான. சங்கரன் ப்ரோ உங்களுக்கு நக்கல் அதிகம். சங்கரன் ப்ரோ நக்கலை கிண்டல் அதிகம். மச்சான் மீசை வீச்சருவா அந்த பாட்டு இல்லையே, வேற ஏதோ பாட்டு பண்ண இருக்கு. ரெண்டு பேரையும் காணோம் பீட்டர் ப்ரோ. ஆமா, ரெண்டு கமெண்ட்டை போட்டு ஓடிட்டானுங்க. ரெண்டு பேருமே ரெண்டு கமெண்ட்டை போட்டு போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். Sankaran bro, Sankaran bro are you there? அவனை டைம் அவுட் கொடுக்காதீங்க. இல்லை பீட்டர் அண்ணா, டைம் அவுட்லாம் கொடுக்கல, டைம் அவுட் கொடுக்கல பீட்டர் அண்ணா. பேட் கமெண்ட் நம்ம லைவுக்கு அதிகமாக வராது. அவனுக்கு ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கானுங்க. கொடுக்கல ப்ரோ டைம் அவுட்டு, டைம் அவுட்லாம் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அவனுக்கு வந்தால் பேசிக்கிறது. டைம் அவுட் கொடுத்து அவனுங்க அந்த மாதிரி அனுப்பக்கூடாது,
பிளாக் பண்ணி அனுப்பிடுங்க.
ஓவராக பேசுகிறானுங்க. இப்போ என்ன பாட்டு பாடினீங்க? இப்போ ஒரு பாட்டு பாடலையே, நான் என்ன பாட்டு பாடினேன்? தானே தானத்தான.
லைவ்ல ஒரு பாட்டு பாடினீங்களே, ஓ அந்த பாட்டா சொல்றீங்க? அதான் அந்த மச்சான் மீச வீச்சருவா அந்த பாட்டா அதான் சொல்றீங்களா? மச்சான் மீச வீச்சருவா அதுக்கு தான் காமெடி பண்ணீங்களா? Okay okay. இப்போ பாடினீங்களே அது என்ன பாட்டு? ஐயா அது சும்மா அப்படி பாடினேன். என்ன வண்டி வரல நினைக்கிறேன். இல்லப்பா எனக்கு தூங்கிடுச்சா தெரியல.
யாருப்பா
என்ன பார்த்தா நைட்டு வீடா உட்காந்துருக்கா?
உட்காந்து உட்காந்து
அவ்வளோ பெரிய அருவா. ஆமா ஆமா. ம் ம் அவ்வளோ பெரிய அருவா. ஏப்பா அந்த பாட்டுப்பா மச்சான் மீச வீச்சருவான்றல, மச்சான் மீச வீச்சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா. அவர் காது ரெண்டி பஞ்ச் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு போயிறாரு. நீங்க வேற கம்முனு இருங்க சங்கரன் ப்ரோ. பீட்டர் பிரதர் ரெஸ்பெக்டா பேசுங்க. ஐயோ ஐயோ ரெஸ்பெக்டா பேச சொல்றாங்க பீட்டர் அண்ணா. உங்களை இவர் பேட் பாரு, பேட் பீப்புள், ரெஸ்பெக்டா உங்களை பேச சொல்றாரு அண்ணா. எங்க பீட்டர் ப்ரோ? இன்னைக்கு மக்கள் யாரையும் காணோம், யாரையுமே காணும். வந்துருவாங்க வந்துருவாங்க. ஏ ஐயோ ஏன்?